கொடுக்க வேண்டும். கொடுத்துட்டீங்களா? ஜிஎஸ்டி வந்தவன அன்னைக்கே ஐம்பது லட்சம் பேருக்கு வேலை போச்சு, உலகம் போச்சுடா நொல்லக்கண்ணான்ற மாதிரி. இதுவரை ஜிஎஸ்டி வந்த பிறகு ஆறரை கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு பறிக்கப்பட்டிருக்கிறது. அந்த நிலைமையிலே தான் இருக்கிறோம். சரி, நாற்பத்தி மூணு வேஜஸ் டு ஒர்க்கர்ஸ் அது தெளிவா இருக்கா? கிடையாது. முப்பத்தாறாம் ஆண்டு ஊதிய உயர்வு சட்டம் வந்தது, எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஊதிய சமத்துவ சட்டம் வந்தது. இத்தனை சட்டங்கள் வந்த பிறகும் மினிமம் வேஜஸ் குறைந்தபட்ச ஊதியம் பத்தாயிரம் ரூபாய் வேணும்னு சொல்லிட்டு இன்னைக்கும் கோரிக்கை போட்டு இன்றைக்கு போராடி கொண்டிருக்கின்ற நிலைமையில தான் இருக்குது. சரி, ஆர்டிகல் நாற்பத்தஞ்சு எஜுகேஷன் டு ஆல், அதாவது பதினான்கு வயதுக்குட்பட்ட எல்லோருக்குமே இலவச கட்டாய கல்வி என்று சொன்னார்களே, அதை நிறைவேற்றினார்களா? பல பத்து வருடங்கள் ஆகிவிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆண்டுதான் ஃப்ரீ அண்ட் எஜுகேஷனல் ஆக்ட் என்கின்ற சட்டத்தையே இன்றைக்கு கொண்டு வந்தார்கள். சரி, நாற்பத்தி ஏழு டு இம்ப்ரூவ் பப்ளிக் ஹெல்த் என்று சொல்கிறார்களே, அதையாவது நிறைவேற்றினார்கள் சொன்னா உத்தரப்பிரதேச இருக்கிறவனுக்கு பெயர் கூட டாஸ்மாக் கடைக்கு மந்திரியா இருக்கிறவங்க பேர் சாராய கடை மந்திரி தான். பதினெட்டு மாநிலங்களில் பிஜேபி இருக்குது, அங்க போய் மது விலக்கெல்லாம் ஒழிச்சிட்டாங்களா? இங்க வந்து சாராய மந்திரின்னு ஒருத்தர் பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறார். ஆகவே தெளிவாக சொல்கிறது, எந்த நீதிமன்றமும் சொல்ல முடியாது. இருபத்தி ஏழாவது சட்ட இருபத்தி ஓராவது சட்ட கமிஷன் தெளிவாக சொல்லி இருக்கிறது, இதை நடைமுறைப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லி இருக்கிறது. அதையும் விசாரித்தவர் இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருந்த சவுகான் அவர்கள் தான். இப்பொழுது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சொன்னாங்க, இப்பொழுது இருபத்தி ரெண்டாவது சட்ட கமிஷனை போட்டுட்டு ஒரு நாம்கே வாசி கருத்து கேட்பு கூட்டம் இந்த பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இன்றைக்கு தான் தொடங்குகிறது. ஆகவே ஒரு மாய்மாலமான ஒரு நிகழ்வை இன்றைக்கு சொல்லி இருக்கிறார்கள். தோழர் ஐதரி அவர் தெளிவாக சொன்னார்கள், ஷரியத் சட்டங்கள் என்கின்ற ஒரு சட்டத்தினுடைய அடிப்படையிலே தான் முஸ்லிம்களுக்கு ஒரே ஒரு தனி சட்டம் இருக்கிறது. ஆனால் இந்துக்களுக்கென்று பதினோரு சட்டங்கள் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஹிந்து மேரேஜ் ஆக்ட் என்பது வந்திருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறிலே அடாப்ஷன் ஆக்ட், சக்சஷன் ஆக்ட் என்று படிப்படியாக வந்திருந்தாலும் ஒன்பது பதினோரு சட்டங்கள் இருக்கிறது. ஆனால் ஷரியத்தினுடைய அடிப்படையிலே திருமணத்தை எவ்வாறு செய்ய வேண்டும், ஜீவனாம்சம் டைவர்ஸ் எப்படி செய்ய வேண்டும், ஜீவனாம்சம் எப்படி கொடுக்கப்பட வேண்டும், சொத்துக்களை எப்படி பிரிக்கப்பட வேண்டும், வக்ஃப் வாரியத்தை எவ்வாறு நிர்வகிக்க வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு சட்டத்தை வைத்துக் கொண்டு இன்றைக்கு except to the state of Nagaland, வடகிழக்கு மாநிலங்களாக வைத்துக் கொண்டு ஒரு மாய்மாலமான ஒரு நிகழ்வை இன்றைக்கு நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். இது எல்லா கலாச்சாரங்களும் எல்லா மதங்களையும் கொண்ட நாடு. ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு இங்கே சுற்றுப்பயணம் செய்துவிட்டு ஒபாமா அவர்கள் அமெரிக்காவுக்கு சென்ற பொழுது ஒரு கருத்தை சொன்னார்கள். India's religious intolerance would have shocked Gandhi என்று சொன்னார்கள். அதாவது காந்தி ஒருவேளை உயிரோடு இருந்திருந்தால் இன்றைக்கு நடக்கின்ற அரசியலை பார்த்து அதிர்ச்சி அடைந்திருப்பார்கள் என்று சொன்னார்கள். அப்படி மாறுபட்ட இனம், வேறுபட்ட மொழி, முரண்பட்ட பண்பாடுகள், சமரசத்தை உண்டாக்காத சமயங்கள் என்றிருக்கின்ற நாட்டிலே யுனைட்டி இன் டைவர்சிட்டி, வேற்றுமையில் ஒற்றுமை என்கின்ற நிலைமையிலே தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார்கள். தாய்லாந்து புத்த மதத்தை தழுவியது, இலங்கை புத்த மதத்தை தழுவியது, அங்கே முஸ்லிம்களுக்கு என்று தனி சட்டம் இருக்கிறது. எத்தியோப்பியாவில் இருக்கிறது, இடியமீன் ஆண்ட உகாண்டாவிலே கூட முஸ்லிம் என்று என்று தனி சட்டம் இருக்கிறது. ஆனால் இங்கே இன்றைக்கு இந்த ட்ரிபிள் சியை வைத்துக் கொண்டு அரசியல் காயை நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். எனக்கு ஒரு திருக்குறள் தான் ஞாபகத்திற்கு வருகிறது, அதை சொல்லி முடிக்கிறேன். நுனிக்கொம்பர் யோரினார் அஃதிறந்தூக்கின் அதுவே உயிர்க்கு இறுதியாகிவிடும் என்று சொல்வார்கள். இந்த ட்ரிபிள் சியிலே தான் இன்றைக்கு நரேந்திர மோடியினுடைய புதைகுழி காத்திருக்கிறது. புதைகுழியிலே மூடுவதற்கு எல்லோரும் ஒன்றிணைவோம் என்று சொல்லி இந்த கோரிக்கைகள் நிறைவேறுகின்ற வரை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்கும் உங்களுக்கு எப்போதும் போல் பக்கபலமாகவும் தக்க துணையாகவும் இருக்கும் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி இரா அந்திரிதாஸ் அவர்களே. அடுத்தபடியாக மூத்த பத்திரிகையாளர் அண்ணன் டி எஸ் மணி அவர்கள் சிறப்புரை ஆற்றுமாறு அழைக்கின்றோம்.
நண்பர்களே, தோழர்களே, பொது சிவில் சட்டம் என்று இந்தியாவினுடைய தலைமை அமைச்சர் பிரதமர் நரேந்திர தாமோதர் மோடி அறிவித்தவுடன் இங்கே நமது தோழர் ஹைதர் அலி தலைமையிலான ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய எதிர்ப்பு என்பது ஒரு ஆர்ப்பாட்டமாக தலைநகர் சென்னையிலே தொடங்கி இருக்கிறது என்று சொன்னால், உள்ளபடியே பொது சிவில் சட்டம் என்பது என்ன, எதற்காக அதை கொண்டு வர வேண்டும் என்று சிலர் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள் வரலாறு ரீதியாக என்பதையெல்லாம் நண்பர்கள் எடுத்து சொன்னார்கள். ஊடகவியலாளர் சந்திப்பில் கூட தோழர் ஹைதர் அலி சொல்லும் பொழுது, தேர்தல் வருதுங்க, தேர்தலுக்காக ரீல் விட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அர்த்தத்தில் சொன்னார். இப்ப என்னன்னு சொன்னா, இந்த பொது சிவில் சட்டம் என்பது அழகாகவே எடுத்து சொன்னார் அந்தரிதாசன் சொன்னார். ஏங்க, இந்து மக்கள் என்று நீங்க சொல்லக்கூடிய இந்து நம்பிக்கை உள்ள மக்கள், பெரும்பான்மை மக்கள் இந்தியாவில் சொல்றீங்களே, அவங்க எல்லாம் எத்தனை சாதி இருக்குது, எத்தனை பிரிவுகள் இருக்குது, சைவம் வேற, வைணவம் வேற, ஜைனம் வேற, அது அவங்க வேற, அவங்க இந்துவே கிடையாதான், ஆனா இந்து சட்டம் மாதிரி வருவாங்களாம், சீக்கியர்களும் வருவாங்களாம். இப்படியாகலாம் பல்வேறு குழப்பத்தை குழப்பி இந்திய அரசியல் சட்டத்துல என்ன சொல்றாங்க, நீங்கள் இந்துவாக, நீங்கள் முஸ்லீமாக இல்லாவிட்டால், நீங்கள் பார்சியாக இல்லாவிட்டால், நீங்கள் கிறிஸ்தவராக இல்லாவிட்டால், நீங்கள் சீக்கியராக இல்லாவிட்டால் நீங்கள் வந்து இந்து. எப்படிங்க அது அப்படின்னு சொல்லிவிட்டு நாத்திகர்கள் இருப்பாங்க. என்ன சைவம் வேற, வைணவம் வேற. நினைவுக்கு வருவதெல்லாம் என்னன்னா, இந்த அயோத்தியில ராமர் கோயில இடிக்கிறதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணி பயங்கரமான கலவரத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க.
ராமர் கோயில் அயோத்தி மசூதியை இடிப்பதற்கான ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. இல்ல, ராமர் கோயில் சேர்த்தா இடிச்சு விட்டாங்க, ராமர் கோயில் சேர்த்தா இடிச்சு விட்டாங்க. அது இப்ப வரப்போற ராமர் கோயில் பிரச்சனை வருது. ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு பார்ப்பனர்களுக்கும் சீக்கியர்களுக்கும் வெட்டு குத்து விழாத நிலை போயிட்டு இருக்கு. அது ஒரு புது கதை, அது ஒரு புது கதை. அது பிரைம் மினிஸ்டர் ஆபீஸுக்கும் யோகி ஆபீஸுக்கும் அது ஒண்ணு, அது வேற ஒரு கதை. இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் வெட்டு குத்துற அளவுக்கு பண்பாட்டு பழக்க வழக்கங்களில் மாறுபட்ட தன்மைகளை நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு இந்திய துணைக்கண்டத்தில், பல்வேறு தேசிய இனங்கள் இருக்கின்ற ஒரு இந்தியாவில், பல்வேறு பழக்கங்களும் பண்பாடுகளும் பழக்க வழக்கங்களும் இருக்கின்ற ஒரு நாட்டில் எப்படியா பொது சிவில் சட்டம் பொருந்தும் என்பதுதான் இன்றைக்கு எல்லோரும் ஆக்கபூர்வமாக வைக்கக்கூடிய ஒரு முன்வைப்பு. சரி, அதுதான் வேண்டாம். இதுக்கு முன்னால பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி என்பது அடல் பிஹாரி வாஜ்பாயினுடைய தலைமையிலான ஆட்சி நடந்துச்சு. அப்படி நடத்தும் பொழுது அங்கே வந்து தொண்ணூத்தி ஒன்பதுல நினைவுபடுத்தி பார்த்தோம்னா நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்படுகிறது. நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு எதிராக நாடாளுமன்றத்தில் ஒவ்வொருத்தராக பேசுறாங்க. தமிழ்நாட்டிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கூட்டணியில் இருக்கிறது. கூட்டணியில் வர்த்தக அமைச்சராக முரசொலி மாறன் இருக்கிறார். அவர் பேசுவது அப்பதான் லைவ் டெலிகாஸ்ட் நேரலையில் எல்லோருக்கும் காட்டப்படுது இந்திய துணைக்கண்டம் எங்கும். அப்பொழுது என்ன பேசினார் தெரியுமா? எனக்கு இன்னமும் நினைவிருக்கிறது, இந்தியா பல்வேறு பண்பாடுகளை பன்முகத்தன்மையை கொண்ட ஒரு நாடு என்பதை பற்றி மட்டுமே அரை மணி நேரம் பேசினார். அப்ப பாஜக கூட்டணியில திமுக இருக்கும் பொழுது முரசொலி மாறன் பேசும் பொழுது பேசியது நினைவிருக்கிறதா, அது இல்லையா உங்கள் கொள்கை என்ற கேள்வியும் தானே எழுமணும் வரலாற்றில் இருந்து. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கத்துல இவர்கள் பொது சிவில் சட்டம் என்று சொல்லும் பொழுது இங்கே அழகாக ஊடகவியலாளர் கூட்டத்தில் கூட நம்ம தோழர் ஐதரில் நினைவுபடுத்தினாரு, வடகிழக்கு மாநிலங்கள் எல்லாம் எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. வடகிழக்கு மாநிலங்கள் எல்லோருமே ஏழு சகோதரிகள் என்று நீங்கள் வரலாற்று பாடம் எடுத்துக்கொண்டு எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறீர்கள். சரி, அந்த ஏழு சகோதரி சொல்கிறார்களே சொல்கிறார்கள் சொல்ல முடியுது. நான் வேற யதார்த்தம் தான் தெரியும், ஊடகவியலாளர் உண்மையைத்தான் பேசணும், அதனால சொல்லுகிறார்கள் தான் சொல்ல முடியுது. அப்ப அந்த ஏழு சகோதரிகளும் அப்ப இல்ல, அதற்கு பிறகு சேர்க்கப்படுறாங்க, இணைக்கப்படுறாங்க என்பதாக வருது. அவர்கள் பொது சிவில் சட்டம் என்பதனால் நாம் ஐயோகோ ஐயோகோ வரப்போகுது, ஐயோகோ ஐயோகோ நம்மளை வீழ்த்த போகுதுன்னு நினைக்க வேண்டாம். எதிர்ப்புகளை விடாப்பிடியாக நாம் தொடுக்கும் பொழுது, இந்திய மக்கள் அதை கையில் எடுக்கும் பொழுது தானாகவே பின்வாங்கத்தான் செய்யும். ஆனா தோழர் ஹைதர் அலி வந்து இந்த கூட்டத்தை அறிவிச்ச மூணு நாள் இருக்குமா? இது மோடிக்கு தெரியும் தெரியல எனக்கு. விழுப்புரத்தினுடைய மக்களவை உறுப்பினர் ரவிக்குமார் ஒரு செய்தி அனுப்பியிருக்கார். வரப்போகிற மழைக்கால கூட்டத்தொடர் வருது இப்போ சீக்கிரம் ஒரு வாரத்திலையா, அந்த மழைக்கால கூட்டத்தொடருக்கு இன்னென்ன நிகழ்ச்சி நிரல் தான் பேச போகிறோம் சொல்லி ஒரு இருபத்தோரு மசோதாக்களை வரிசைப்படுத்தியிருக்காங்க. அதுல பொது சிவில் சட்டம் இல்லை, விவாதத்திற்கும் இல்லை, விவாதித்து தீர்மானம் கொண்டு வர போவதாகவும் இல்லை என்பதை ரவிக்குமார் எழுதிட்டு சொல்றாரு. எதிர்ப்பு வந்தோடனே பின்வாங்கிட்டியா இல்லைன்னா பதுங்குறியான்னு கேட்கிறார். ஏன்னா விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ரவிக்குமார் அவர் ஏற்கனவே என்ன சொன்னார்னா, நான் நாடாளுமன்றத்தில் பேசும் பொழுது தமிழ்நாட்டில் வந்து இது மாதிரி எல்லாம் போக முடியல, ஒடுக்கப்பட்ட சனம் என்பதையெல்லாம் சொன்னேன். இங்க வந்து இதுல கூட சுடுகாட்டுல கூட எங்களுக்கு இடம் இல்லை என்று தனியா ஒதுக்கி வச்சிருக்காங்க என்று சொன்னேன். உடனே Om Birla, Mister Balu, he is talking about your state அப்படின்னு சொன்னாரு. உடனே எனக்கு ஒரே ஆச்சரியம். என்னன்னு கேட்டா உத்தரப்பிரதேசத்துல மத்திய பிரதேசத்துல இந்த அளவுக்கு இல்லையா, தமிழ்நாட்டுல அந்த அளவுக்கு தீண்டாமை என்ன சுடுகாட்டிலையும் இருக்குது, இங்கே வந்து கோயில்கள்லையும் இருக்குது என்று ஒரு பட்டியலையே போடுறாரு ரவிக்குமார். கேஸ்ட் பிரைடுன்னு ஒரு நூல் வெளியிட்டுள்ளார். இது உண்மைதானான்னு மறுநாள் கேட்டேன். ஆமாங்க அப்படின்ட்டு சொல்றாரு நிறைய. இப்படிப்பட்ட அளவுக்கு ஒரு செய்திகளை சொல்லும் பொழுது இப்படி ஒவ்வொன்றிலும் பண்பாட்டு பழக்க வழக்கங்கள் வெவ்வேறு கொண்டதை கொண்டு இதெல்லாம் சேர்ந்தது இந்துன்னு நீங்க சொன்னா என்ன கலைஞர் சொல்றதுதான் நினைவுக்கு வரும். அப்புறம் அது மாதிரி இந்த வந்து எந்த விதத்திலும் பொருந்தாத ஒன்றை என்ன பொருந்தாதவர்கள் எடுத்துக்கொண்டு வரும் பொழுது அது வெற்றி பெறாது, வெற்றி பெறாது, தோல்வியைத்தான் தழுவும். இங்கிருந்து நீங்கள் எழுப்புகின்ற இந்த குரல் என்பது இந்திய துணைக்கண்டமெங்கும் உங்களுக்கு முன்பின் தெரியாத முகங்கள் எல்லோரிடத்தில் இருந்தும் இதே போன்ற சிந்தனைகள் தான் எழும். ஏனென்றால் யதார்த்த உண்மைகள் பல்வேறு.
மிக்க நன்றி மூத்த பத்திரிகையாளர் அண்ணன் டி டி சி மணி அவர்களுக்கு. அடுத்தபடியாக கண்டன உரை ஆற்றிருப்பவர் தோழர் திரு திருமுருகன் காந்தி அவர்கள், மே பதினேழு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர்.
மோடி அரசினால் கொண்டு வரப்படுவதாய் சொல்லப்படுகின்ற இந்த பொது சிவில் சட்டம் என்கின்ற இந்த பிரிவினைவாத நோக்கமுடைய இந்த திட்டத்திற்கு எதிராக ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தோழர் ஹைதர் அலி அவர்களுக்கும், இங்கே எனக்கு முன்பு உரையாற்றி விடைபெற்று சென்றிருக்கக்கூடிய அனைத்து தோழமைகளுக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய மே பதினாலு இயக்கத்தின் சார்பாக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பான தோழர்களே, கடந்த ஒன்பது வருடங்களில் மோடியினுடைய ஆட்சி மக்களின் நலனுக்காக எந்த திட்டத்தையும் கொண்டு வரவில்லை. அவர்கள் கொண்டு வந்த திட்டங்கள் எல்லாம் இந்தியாவினுடைய பணக்காரர்களுக்கு எது தேவையோ அது சட்டமாக மாற்றப்பட்டது. இந்தியாவினுடைய மத வெறியர்களுக்கு எது தேவையோ அவை சட்டமாக மாற்றப்பட்டது. இவை இரண்டையும் தவிர வேறு எதையும் மோடி அரசு இந்த ஒன்பது ஆண்டுகளில் கொண்டு வரவில்லை. ஆர் எஸ் எஸ் என்கின்ற ஒரு பயங்கரவாத அமைப்பு அது தீவிரவாத அமைப்பு இல்ல, பயங்கரவாத அமைப்பு. இதை நான் உங்களுக்கு சொல்லவில்லை, இங்கே இருக்கக்கூடிய காவல்துறைக்கு நான் சொல்ல விரும்புகின்றேன். ஆர் எஸ் எஸ் என்பது ஒரு பயங்கரவாத அமைப்பு. இந்தியாவினுடைய விடுதலைக்காக போராடிய, இந்தியாவினுடைய தேசத்தந்தை என்று சொல்லப்படுகின்ற, அழைக்கப்படுகின்ற, அன்பாக நினைவு கூறப்படுகின்ற மகாத்மா காந்தியை படுகொலை செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டு அதை நடத்தி காட்டியவர்கள் தான் ஆர் எஸ் எஸ் காரர்கள். அவர்களை விட மிக மோசமான பயங்கரவாதிகள் ஆசிய கண்டத்திலே இல்லை. இன்றைக்கு உலக அளவிலேயே இருக்கக்கூடிய மிக மோசமான அதிக உறுப்பினர் எண்ணிக்கை கொண்ட பயங்கரவாத அமைப்பு என்பது ஆர் எஸ் எஸ் மட்டும்தான். வேறு எந்த அமைப்பும் உலக அளவில் இவ்வளவு எண்ணிக்கை கொண்டவர்களை திரட்டி வைத்திருக்கக்கூடிய அமைப்பு என்று எதுவும் கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு பயங்கரவாத அமைப்பு, படுகொலை செய்யக்கூடிய அமைப்பு, தேச தந்தையை படுகொலை செய்த அமைப்பு, கலவரங்களை நடத்துகின்ற அமைப்பு, மக்களை மதங்களாக பிரிக்கக்கூடிய இந்த ஆர் எஸ் எஸ் அமைப்பு எழுபது ஆண்டுகளுக்கு முன்பு என்ன திட்டத்தை எல்லாம் போட்டதோ, நூறு ஆண்டுகளுக்கு முன்பு எதற்காக உருவாக்கப்பட்டதோ அதையெல்லாம் நடைமுறைப்படுத்துகின்ற வேலையைத்தான் பாரதிய ஜனதா கட்சி அரசு, மோடி அரசு செய்து வருகிறதே ஒழிய அது எந்த இடத்திலும் மக்களின் நலனுக்காக ஒரு திட்டத்தை கூட கொண்டு வரவில்லை. இப்படியான ஒரு சூழலில் தான் அவர்கள் பொது சிவில் சட்டம் என்கின்ற ஒன்றை முன்மொழிகிறார்கள். அதில் என்ன சொல்றாங்க? எல்லோருக்கும் சமமான ஒரு சட்டத்தின் மூலமாக சமத்துவத்தை நான் நிலைநாட்டப் போகிறோம் என்று பேசுகிறார்கள். சமத்துவம் எங்கு இல்லையோ அங்குதான் நிலைநாட்டப்பட வேண்டும், மதங்களுக்குள் அல்ல. ஒரு மதத்தில் சமத்துவம் இல்லாத நிலை இருக்கிறது என்றால் அது இந்து மதத்தில் தான் இருக்கிறது. இந்து மதத்திற்குள்ளாகத்தான் சாதி அடிப்படையிலே மனிதர்கள் பிரிக்க வைக்க பிரித்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ஒன்றை சொன்னார். என்ன சொன்னார் என்றால், நீ நம்புகிற மதம் உன்னை மனிதனாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால், நீ தண்ணீரை தொடுவதோ உன் தெய்வத்தை வணங்குவதோ செய்யக்கூடாத ஒன்று என்று உன்னை தடுக்கும் என்றால் அது மதமே அல்ல, அதை விட்டு நீ வெளியேற வேண்டும் என்று அம்பேத்கர் அவர்கள் சொன்னார்கள். இது எதை பற்றி, எந்த மதத்தை பற்றி சொன்னார்கள்? மோடி அவர்கள் உயர்த்தி பிடிக்கிறாரே, அது இந்துத்துவாவினுடைய கொள்கையை பற்றி அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அன்றைக்கு சொன்னார்கள். தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் போகின்ற இடமெல்லாம் சொல்லுகிறாரே சனாதனம், அதை பற்றி அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆர் எஸ் எஸ் உயர்த்தி பிடிக்கிறதே காவி கொடி, அதனுடைய அரசியல் என்னவாக சொல்லப்படுகிறதோ அந்த அரசியலைத்தான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார்கள்.
ஆக சமத்துவமே இல்லாத ஒரு மதம் என்று உலகத்தில் இருக்கும் என்றால் அது இந்து மதமாகத்தான் இருக்கிறது. சகோதரத்துவமே இல்லாத ஒரு மதம் என்றால் அது இந்து மதமாகத்தான் இருக்கிறது. சாதியின் அடிப்படையில் ஒரே மதத்திற்குள் இருப்பவனை நீங்கள் பிரித்து வைப்பீர்கள். ஒருவனுக்கு கடவுளை பூஜை செய்வதற்கு அனுமதி, அடுத்தவனுக்கு கோவிலுக்குள் தள்ளி நிற்கத்தான் அனுமதி, இன்னொருவனுக்கு கோவிலுக்கு வெளியில் நிற்பதற்குத்தான் அனுமதி, மற்றொருவன் கோவிலை பார்ப்பதற்கு மட்டும்தான் அனுமதி என்று பிரித்து வைத்திருக்கக்கூடிய ஒரு கேவலமான மத நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய இந்து மதத்திற்குள் சமத்துவத்தை கொண்டு வருவதற்கு, சட்டம் கொண்டு வருவதற்கு மோடி அரசிற்கு துணிச்சல் இருக்கிறதா என்று கேட்க விரும்புகின்றேன். நான் ஒரு இந்துவாக நீ சொல்லுகிறாயே, அந்த இந்துவாகத்தான் வந்து கேட்கின்றேன். என்னை கிறிஸ்துவன் என்றெல்லாம் நீ பிரச்சாரம் செய்வதால் கிறிஸ்துவனாகி விடுவதில்லை. நான் எந்த மதத்தில் அடைக்கப்பட்டிருக்கிறேனோ அந்த மதத்தில் நின்றுதான் நான் கேள்வி கேட்கின்றேன். எனக்கு பதில் சொல், தப்பி செல்லாது. திருமுருகன் கேள்வி கேட்கின்றான், அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியவில்லை என்றால் திருமுருகன் வேறு மதத்தவன் என்று அடையாளம் காட்டிவிட்டு தப்பி ஓடாதே. நான் நீ சொல்லுகின்ற இந்து மதத்தை சார்ந்தவன் என்று சொல்லுவதற்கு ஆயிரம் ஆவணங்கள் இருக்கின்றன. அந்த இடத்திலிருந்து நான் கேட்கின்றேன், நீ என்னை எந்த மதத்திற்குள் அடைத்தாயோ அந்த மதத்தில் நீ வைத்திருக்கிற யோக்கியதையை பற்றி நான் கேட்கின்றேன், பதில் சொல். அதிலே நீ பொது சிவில் சட்டம் என்று சொல்கிற போராட்டம் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது, இந்தியா முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. இவ்வளவு ஏன் இந்தியாவினுடைய ஜனாதிபதி கோவில்